Annamalai யை சீனியர்கள் ஓரம் கட்டுகிறார்கள், Annamalai க்கும் அமித்ஷாவுக்கும் லடாய், annamalai வந்து தனி கட்சி ஆரம்பிச்சிடுவாரு, annamalai விஜய் கட்சியோட போயிடுவாரு. இன்னைக்கு கூட ஒருத்தர் போட்டிருக்காங்க, இன்னைக்கு சத்தியம் சேனல்ல annamalai will join Vijay கட்சிங்கிற மாதிரி ஒரு தலைப்பு போட்டிருக்காங்க. டிஎம்கே அதனுடைய சார்பு கட்சிகள், அதனுடைய தோழமை கட்சிகள், இவங்க எல்லாருமே இதை வச்சாவது Annamalai க்கும் பாஜகக்குள்ள அடுத்தவர்களுக்கும் ஒரு இணக்கை ஏற்படுத்தி விடலாமா அப்படின்னு பாக்குறாங்க. எல்லாரையுமே நீங்க வந்து நேஷனல் பிரசிடென்ட் ஆக்க முடியாது, வைஸ் பிரசிடென்ட் ஆக்க முடியாது, ஜெனரல் செக்ரட்டரி ஆக்க முடியாது, துணை பொதுச் செயலாளர் ஆக்க முடியாது, அப்படிலாம் பண்ண முடியாது. annamalai மாதிரி ஆளுகள்லாம் இன்னைக்கு என்ன அழகா பேசுறாரு பாருங்க சார் annamalai.
வணக்கம் அ நேயர்களே! இன்றைய தேர்தல் களம் எப்படி இருக்கிறது? வாருங்கள், அதை பற்றி தெரிந்து கொள்ள திரு வாசுதேவன் அவர்களை சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நேயர்களே, என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி. சார், ஆம், இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான நிகழ்வு annamalai குறித்து. ஸோ அவருக்கு வந்து ஆறு தொகுதிகளுக்கு வந்து தேர்தல் பொறுப்பாளரா அவர் நியமிக்கப்பட்டதை அவர் வந்து ஆம், தவிர்க்க நினைக்கிற மாதிரி அந்த வேலையிலேருந்து பொறுப்புல இருந்து விலகி இருக்கார். அவர் எத்-, எத்தனையோ வந்து ஒரு பர்சனல் காரணம் சொன்னாலும் ஒருவேளை அந்த வேலை அவருக்கு வந்து ஒரு சிறுமையா இருக்கா? அவர் வந்து ஒரு மாநிலத்துக்கே தலைவரா இருந்தவர் ஒரு ஆறே ஆறு தொகுதிகளுக்கு வந்து, ஆம், போடுறதுனால அவர் அதை சிறுமையா நினைக்கிறாரா? ஏன் இந்த வேலையை அவர் செய்யல?
அவர் செய்யாம இல்லை, செய்வார் கண்டிப்பா. நான் அந்த மொத்தமா கேட்டேன், அந்த one hour five minutes interview மொத்தமா கேட்டேன். மொத்தமா கேட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கரெக்டாக புரியும். அது முடிஞ்ச உடனே இந்த கேள்வி கேட்டு அவர் பதில் சொன்ன பிறகு உடனே அவர் என்ன பண்றாரு, நானும் ஒரு பாஜக தொண்டன் தான், ஒரு தொண்டன் சொன்னா தலைமை என்ன முடிவு செய்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், அதுக்கு ஏற்ற மாதிரி களப்பணி ஆற்றத்தான் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லிருக்காரு. அவருக்கு இன்னைக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்ன அப்படின்னா, அவருடைய தந்தைக்கு டயாலிசிஸ் இருக்கு. அதனால டெய்லி பேசிஸ்ல அவரை கூட்டின்னு போகணும் வரணும் இதெல்லாம் இருக்கு. அப்கோர்ஸ் அவங்களுக்கு வந்து வீட்டில் ஆளுகள் எல்லாமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு அரசியல் தலைவர் சொன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பர்சனல் அசிஸ்டன்ஸ் இருக்கத்தான் செய்வாங்க. அதாவது அவங்களுடைய பர்சனல் எஃபெக்ட்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்றதுக்கு இருக்கத்தான் இருப்பாங்க. ஆனாலும் அவருடைய தந்தை தாய் அவங்களுக்கு ரொம்ப நெருக்கம் அப்படிங்கிறதுனால அவர் பர்சனலாவே அங்கே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு, அவ்வளவுதான். இதுல வந்து தப்பு இருக்கிற மாதிரி நான் நினைக்கல. அதை தொடர்ந்து Nainaar Nagendran ரொம்ப கிளியரா இன்டர்வியூ சொல்லிருக்காரு, இதெல்லாம் தான் இது தப்பு என்ன இருக்கு, நீங்க தான் ரொம்ப ஒரேடியா உருட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஊடகங்கள் எல்லாம் கேட்டிருந்தாரு. எப்படி இந்த மாதிரிலாம் நீங்க செய்திகள் போடுறீங்க அப்படின்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி அவர் கேட்டுட்டு இருந்தாரு. இதுல நீங்க சொல்லணும். அதாவது இது சிறுமை பெருமை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, எந்த வேலை கொடுத்தாலும் நாளைக்கு போஸ்டர் ஒட்டுன்னு சொன்னா போஸ்டர் ஒட்டுவாங்க. இதுல பிரதீப் குப்தா இருந்தார் இல்லையா, பிரதீப் குப்தா வந்து மகாராஷ்டிரால மகாராஷ்டிரால அந்த உள்ளாட்சி தேர்தல்ல பிரதீப் குப்தா பர்சனலா போயிட்டு அந்த இதுல ஒரு வால்ல, அதாவது ஒரு தெருவுல சுவர்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த தாமரை சின்னத்தை வரையறாரு. பிரதீப் குப்தா யாரு? ஃபேமஸ் செஃபாலஜிஸ்ட் முதல்ல, அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து பாஜகவினுடைய நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சன். அப்படிதான் இருப்பாங்க அவங்க எல்லாமே. கேரளாலையும் அதே தான் நடந்துகிட்டு இருக்கு. திடீர்னு நீங்க இவர் மாதிரி நம்ம ராஜீவ் சந்திரசேகர் மாதிரி யாராவது ஒருத்தர் போயிட்டு நீங்க அந்த போஸ்டர் ஒட்டுங்கன்னு சொன்னா அவர் போய் ஒட்டுவாரு. அதுதான் ஆர்எஸ்எஸ் வளர்ப்பு. மோஸ்ட் ஆஃப் தெம் இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருப்பாங்க. அதனால இதுல சிறுமை பெருமைங்கிறதெல்லாம் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளியூருக்கெல்லாம் போக முடியாது. அவர் கோயம்புத்தூர்ல இருக்காரு, நீங்க விருகம்பாக்கம் கொடுத்துருக்கீங்க, கன்னியாகுமரி கொடுத்துருக்கீங்க. அப்படிங்கும்போது நேச்சுரலி இவ்வளவு டிஸ்டன்ட் பிளேசஸ் தான் நம்ம டிராவல் பண்ண முடியாதுங்கிறதான் சொல்லிருக்காரு. டிஎம்கே அதனுடைய சார்பு கட்சிகள், அதனுடைய தோழமை கட்சிகள், இவங்க எல்லாருமே இதை வச்சாவது அண்ணாமலைக்கும் அடுத்தவர்களுக்கும் பாஜகக்குள்ள அடுத்தவர்களுக்கும் ஒரு பிணக்கை ஏற்படுத்தி விடலாமா அப்படின்னு பாக்குறாங்க. அந்த காலத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் டிஎம்கே இதைத்தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஒண்ணு, ஏடிஎம்கேக்கும் பாஜகவுக்கும் இடையில ஏதாவது தீ மூட்டி விடுறது, அது நடக்கல அவங்களுக்கு. ரெண்டாவது என்ன, Annamalai வர்சஸ் அதர்ஸ். Annamalai வந்து தனி கட்சி ஆரம்பிச்சிடுவாரு, Annamalai விஜய் கட்சியோட போயிடுவாரு. இன்னைக்கு கூட ஒருத்தர் போட்டிருக்காங்க, இன்னைக்கு சத்தியம் சேனல்ல Annamalai will join Vijay கட்சிங்கிற மாதிரி ஒரு தலைப்பு போட்டிருக்காங்க. எதுக்கு தேவையில்லாம? அதே மாதிரி Annamalai அண்ணாமலையை சீனியர்கள் ஓரம் கட்டுகிறார்கள், அண்ணாமலைக்கும் அமித்ஷாவுக்கும் லடாய், இந்த மாதிரி எல்லாம் ஒரு தலைப்பு. ஆனா ஏதாவது நடந்ததா பாத்தீங்களா? கிடையவே கிடையாது. இவங்கெல்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இந்த கூட்டணி, அதாவது ஏப்ரல் மாசம் நடந்த அந்த ஏடிஎம்கே பாஜக கூட்டணி தேர்தல் வரைக்கும் இருக்குமானே தெரியலையே அப்படின்னாங்க. இருக்கே, இருபத்தி மூணாம் தேதி அவ்வளவு பெரிய ஒரு இத ஒரு ஷோ பண்ணிட்டாங்க அவங்க. இவங்க என்ன பண்றாங்க, இன்னும் அந்த கூட்டணியில இந்த கட்சிகள் இருக்குமாங்கிறதே அவங்களுக்கு தெரியாத ஒரு கண்டிஷன்ல அவங்க வந்துட்டாங்க. இதுதான் பேசிக் டிஃபரன்ஸ். அதனால Annamalai அதுவும் சொல்லிருக்காரு, தேர்தல் நெருங்க நெருங்க எவ்வளவு பணிகள் வேணுமோ அந்த களப்பணிகள்லாம் பண்ணித்தான் ஆகணும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால அவர் கண்டிப்பா பண்ணுவார். அவரெல்லாம் ஒதுங்கக்கூடிய ஆளா சார்? நீங்க என்ன சார் Annamalai நீங்க கட்டி போற
அவர் அவர் நிஜமாவே வந்து விருப்பப்பட மாட்டாருங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவருக்கான ஒரு பொறுப்பு வந்து இன்னும் வந்து அதிகமா குடு கொடுத்திருக்கப்படலாமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுனால தான் மக்களுக்கு இந்த சந்தேகங்கள் அடிக்கடி வருது. ஏன்னா இப்ப வந்து பல விதமான பல நாட்களாக அவருக்கு என்ன பொறுப்புகள் கொடுப்பாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த நேரத்துல இப்போ ஒரு ஆறு தொகுதிகளுக்கு மட்டும் அவர் பொறுப்பு கொடுத்த போது, சோ இந்த பொறுப்பு தானா அது அண்ணாமலைக்கு அதிகபட்சம் தர முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வரப்போது, ரெண்டாவது அண்ணாமலை இதை இந்த பொறுப்பையும் ஏத்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் பின்னாடியில இருந்து வருது. இந்த ஆறு தொகுதியா இருந்தாலும் அவர் இதை செய்ய ஆரம்பிச்சிருக்கணும். ஒருவேளை இந்த வேலையை செய்யற போது அவருக்கு வந்து தன்னுடைய தந்தையாரை அதிகமா கவனிச்சுக்க முடியலன்னா அப்பா அவர் விலகி போயிருக்கலாம். சோ இந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இதை விலகிட்டனால்தான் இந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் வருது. அதுவும் இல்லாம நீங்க சொன்ன மாதிரி அவர் தந்தையை பா பத்திரமா பாத்துக்கணுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த காலத்து ஒரு மெடிக்கல் டெக்னாலஜி, ஒரு அட்வான்ஸ்மெண்ட், அவருக்கு அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய பந்தங்கள், அவருக்கு கூட இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட், இதெல்லாம் பாக்குற நிலையில அண்ணாமலை தன்னுடைய வேலை பொறுப்புகள்ல இருந்து வெளியில வந்துதான் பாத்துக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுனாலதான் இந்த மாதிரி எல்லாம் ஒரு சந்தேகங்கள் வருது. சோ நாளைக்கு இதை விட ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கிற போது இந்த பொறுப்பையே ஏற்க முடியல, இதை விட பெரிய பொறுப்பை அவர் எப்படி ஏற்பார் அப்படின்னு தோணாதா?
இதை விட பெரிய பொறுப்பெல்லாம் சாதாரணமா ஏத்துக்குவாரு. நீங்க பொறுப்பு கொடுக்கலனாலும் அவர் அவருடைய வேலையை பண்ணிட்டு தான் இருப்பாரு. இன்னைக்கு கூட நீங்க பாருங்க, ஒன் ஹவர் ஃபைவ் மினிட்ஸ் இந்த பட்ஜெட் பத்தி ஆரம்பிச்சு கடைசியில விஜய்க்கு ஒரு தாளிப்பு, ஒரு விஜயை தாளிச்சு கொட்டி ஆஹ் எவ்வளவு அழகா அவர் அந்த மேட்டரை எடுத்துன்னு போனார் அப்படிங்கறத நீங்க பாருங்க. அவர் அவர் செய்ய வேண்டியதை கரெக்டா பண்ணிட்டு தான் இருப்பாரு. பத்திரிகையாளர்களுடைய டெய்லி சந்திப்பு இருக்கும் அவருக்கு. ஒரு ட்வீட் கண்டிப்பா போடதான் செய்வாரு, ஒரு அறிக்கை விடத்தான் செய்வாரு. தினம் ஒரு அறிக்கை, தினம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, தினம் ஒரு ட்வீட், இது கண்டிப்பா இருக்கும். இன் அடிஷன் டு that எவ்வளவோ வேலைகள் இருக்கும், நம்மளுக்கு வந்து தெரியாது. ப- பல விஷயங்கள் க- கட்சி பணிகள்ல இவரை வந்து கன்சல்ட் பண்ணுவாங்க, இவரை வந்து ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுவாரு. பல விஷயங்கள் வீட்டுல உட்காந்துட்டே தான் அவர் பண்ணுவாரே தவிர வெளியில தான் போய் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெளியில போய் பண்றதுதான் கஷ்டம் இப்போதைக்கு அவருக்கு. அதனால வெளி வெளியில போற பணிகள் மட்டும் நான் இப்ப பண்ண முடியாதுங்கிற மாதிரிதான் அவர் சொல்றாரு. மத்த எல்லாத்தையும் வீட்டுல உட்காந்து பண்ணத்தான் போறாரு அவரு. அதனால என்னுடைய ஒரே ஒரு ரிக்வஸ்ட், இந்த அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள், பாஜகவினுடைய ஆதரவாளர்களுக்கு, நீங்க வந்து சோர்ந்து போக வேண்டாம். அண்ணாமலை உடனே ஓடி போயிட்டார் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம். மாடு மேய்க்க போறேன் அப்படின்னு சொன்னார் பாருங்க, நான் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னுட்டு. அந்த மாதிரிலாம் அவரால் இருக்கவே முடியாது. ஏன்னா அவர் திமிர் எழக்கூடிய ஒரு ஆள் தான். அவரால் சும்மா ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. அவருடைய மைண்ட் எப்ப பார்த்தாலும் எப்படி இந்த பாஜகவை முன்னால கொண்டு வருது அப்படிங்கிறதான் ஆலோசிச்சுட்டு இருக்கோம். ரெண்டு புள்ளி அஞ்சு அஞ்சு நாலு பர்சன்ட்டை வந்து லெவன் பாயிண்ட் டூ ஃபோரா மாத்தினதுக்கு அப்புறம் அடுத்த கட்டத்தை என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் அவரை யோசிச்சுட்டு இருப்பாரே தவிர சும்மா உட்காந்துட்டு இருக்கிற ஒரு அதாவது ஒரு டல் ஸ்டூடெண்ட் மாதிரி, லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கிற ஆளு அண்ணாமலை கிடையாது. அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆனா இன்னைக்கு பேட்டியிலேயே அவர் என்ன சொன்னாரு, மேலிடத்துல இருந்து நம்ம இன்னும் ஏதாவது வரும், மேலிடம் என்ன சொல்லுதோ அதை நான் செய்வேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சோ அதுல இருந்து அவர் என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம், அவர் வந்து நயினா நாகேந்திரன்ட்டேந்து தன்னுடைய அவர் அவருடைய பொறுப்பை எதிர்பார்க்கிறாரா, இல்லாட்டி மேலிடம் தான், அதாவது அமித்ஷாவோ ஒரு மோடி லெவல்ல இருந்து தனக்கு பொறுப்பு வந்தாதான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரா?
கரெக்ட். இல்ல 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 நயினார் நாகேந்திரன் தான் கொடுத்திருக்காரு இந்த பொறுப்பை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதையும் வந்து அவங்க ஹைகமாண்ட்ல கன்சல்ட் பண்ணிட்டு தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்க இப்போதைக்கு எழுபத்தி ரெண்டு பேரை போட்டிருக்கிறாங்க. முதல் பேரே அண்ணாமலையோட பேரை தான் வந்தது அப்படின்னா நீங்க பார்த்துக்க வேண்டியதுதான். அதே மாதிரி annamalai வந்து ஒரு முன்னாள் மாநில தலைவர், தமிழிசையும் ஒரு முன்னாள் மாநில தலைவர் தான், இவரும் முருகனும் மாநில தலைவர் தான், பொன் ராதாகிருஷ்ணனும் மாநில தலைவர் தான். அவங்களுக்கெல்லாம் அவ்வளவுதானே கொடுத்துருக்குறாங்க. அதாவது மாநில தலைவரா இருக்கும்போது இருக்கிற பொறுப்பு ஒண்ணு, மாநில தலைவர் பதவியிலேருந்து இறங்கினதுக்கு அப்புறம் உடனே அவங்களுக்கு வந்து கவர்னர் போஸ்ட் கொடுக்கணும், இல்லைன்னா மத்திய மந்திரி சபையில கூட்டின்னு போகணும், இல்லைன்னா நேஷனல் லெவல்ல தேசிய தலைவராக ஆக்கணும். அப்படின்லாம் இருக்க முடியாது. ஏன்னா நாடு இவ்வளவு பெருசு, இவ்வளவு மாநிலங்கள் இருக்கு, முப்பத்தெட்டு முப்பது மாநிலங்கள் இருக்கு, ஒரு எட்டு யூனியன் டெரிட்டரிஸ் இருக்கு. அங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகள்லாம் இருப்பாங்க. எல்லாரையுமே நீங்க வந்து நேஷனல் பிரசிடென்ட் ஆக்க முடியாது, வைஸ் பிரசிடென்ட் ஆக்க முடியாது, ஜெனரல் செக்ரட்டரி ஆக்க முடியாது, துணை பொதுச் செயலாளர் ஆக்க முடியாது, அப்படிலாம் பண்ண முடியாது. அவங்க வந்து முன்னாள் மாநில தலைவர், அவங்களுக்கு எப்போ பொறுப்பு கொடுப்பாங்களோ அப்போ அந்த பொறுப்பை மட்டும்தான் அவங்க பண்ண முடியும். தமிழிசை பார்த்தீங்கன்னு சொன்னா கவர்னரா இருந்தாங்க, ரெண்டு மாநிலங்களுக்கு கவர்னரா இருந்துட்டு இப்போ திருப்பி வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவ்வளவுதான் கொடுக்க முடியும், அதுக்கு மேல கொடுக்க முடியாது. ஆனா அவங்க வந்து சைலண்டா பல வேலைகளை வேலைகளை பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஃபார் எக்ஸாம்பிள் டிடிவி தினகரன் உள்ள கொண்டு வந்தது, அவரு விஜய் கூட தான் ஏதோ பேசிட்டு இருக்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டோம். நிறைய பேர் சொல்றாங்க, பட் நான் நம்பல இதை. அதே மாதிரி கிருஷ்ணசுவாமி ஆகட்டும், தேமுதிக ஆகட்டும், எல்லாரையும் உள்ள கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பாரு. அது மாதிரி பல முயற்சிகள் இந்த கட்சி கட்டமைப்பை எப்படி பலப்படுத்துறது அப்படிங்கிறத அவர் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அவர் மட்டும் இதெல்லாம் பண்ணாம இருந்திருந்தான்னு சொன்னா இன்னைக்கு கூட ஒரு மீட்டிங்னு வரும்போது annamalai அங்க தோன்றினால் உடனே ஒரே ஆரவாரம் ஏற்படுகிறது. ஏன் ஏற்படுறது அப்படின்னா அந்த அளவுக்கு அவருக்கு அங்க ஒரு ஈர்ப்பு இருக்கு. இப்போ ரீசென்ட்லி கூட எங்கேயோ போயிட்டு வந்தாரு அவரு, ஏதோ ஒரு திருமணத்துக்கு போயிட்டு வந்து வாழ்த்திட்டு போனாரு. அந்த திருமண மண்டபத்துக்குள்ள போகவே முடியல, அந்த அளவுக்கு அங்க ஒரு ஒரு ஜாம் ஆகி போச்சு. அந்த அளவுக்கு அவர் பாப்புலரா இருக்காரு அப்படின்னா நீங்க பாத்துங்க. பாஜக, அதாவது பாஜக அவரை சரியா பயன்படுத்திக்கும், ஆனா இவர் பாஜகவை விட்டு வெளியே போக மாட்டாருங்கிறத கிட்டத்தட்ட ஆறு மாசம் முன்னாலே நான் ரொம்ப கிளியரா எழுதியிருந்தேன். அவர் தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டாரு, அவருடைய சித்தாந்தத்துக்கும் அவருடைய அபிலாஷைகளுக்கும் அவருடைய ஆஸ்பிரேஷன்ஸுக்கும் பாஜக ஒண்ணுதான் தீர்வு. பாஜக வளர்ந்துதான் இவ தான் தான் வளர முடியும். பாஜக எவ்வளவு உயரம் வளர்கிறதோ அந்த அளவுக்கு நானும் வளர முடியுங்கிறத annamalai ரொம்ப கிளியரா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறாரு. அதனாலதான் இன்னைக்கு கூட நான் சொல்றேன், இந்த தொண்டர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் நீங்க வந்து ஏமா ஏமாற்றம் அடையறதுக்கு அவசியமே இல்லை. இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரிதான் போடுவாங்க, அவரும் விஜய் கூட போயிடுவாரு, அவருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, அவர் சோர்ந்து போயிட்டாரு, ஏமாந்து போயிட்டாரு, அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவருக்கு என்னைக்குமே சோர்வு அப்படிங்கிறது கிடையாது, ஏமாற்றம் அப்படிங்கிறது கிடையாது. Thank you.
Sir okay, நீங்க சொல்றத வந்து நான் ஏத்துக்கிறேன். Annamalaiக்கு வந்து ஒரு ஈர்ப்பு இருக்குங்கிறதையும் ஏத்துக்கிறேன். Annamalaiயால பல வேலைகளை செய்ய முடியுங்கிறதையும் ஏத்துக்கிறேன். ஸோ இதெல்லாம் பயன்படுத்தி அவர் வந்து எங்கேயாவது ஒரு எலெக்ஷன்ல ஏதாவது ஒரு தொகுதியில நிக்க போறாரா? ஏன்னா சமீபத்திய நியூஸ் என்னன்னா, அவர் வந்து தீநகர் தொகுதியில வந்து நிக்கலாம். தீநகர் வந்து அவருக்கு ஒரு ஒரு விதத்துல பாதுகாப்பான தொகுதியோட மட்டும் இல்லாம அவரை வந்து அவர் அடுத்த லெவலுக்கு எம்எல்ஏ ஆகி அவர் அடுத்த லெவல்ல தீநகர் மாதிரி ஒரு சென்னையில ஒரு தொகுதியில பணியாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பும் அவருக்கு அளிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி உலா வருது. இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் தீநகர் தொகுதியில நிப்பாரா? இல்லாட்டி வந்து கோயம்புத்தூர்ல ஏதாவது ஒரு தொகுதியில நிப்பாரா? ஏன்னா அவர் வந்து டிராவல் பத்தி இப்ப கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தெரியுது. தன்னுடைய தந்தை உடைய உடல் உடல் நிலையை கருதி அவர் அந்த எந்த தொகுதியில அவர் நிக்கலாம்?
பாருங்க, அது அப்கோர்ஸ் ஸ்ரீநகர் அப்படி இல்லைன்னா சிங்காநல்லூர் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஒரு தலைவர், முன்னாள் தலைவர், ஏன்னா இன்னைக்கு வந்து பாஜக கட்சிங்கிறது ஒரு பக்கம், ஆட்சிங்கிறது வேற. ஆட்சினா இங்க வந்து எம்எல்ஏவா ஆகணும், கார்பரேட்டர் ஆகணும், இல்லைன்னா எம்எல்ஏவா ஆகணும், மந்திரி ஆகணும், மத்திய மந்திரி சபையில மந்திரி ஆகணும், எம்பி ஆகணும், ராஜ்யசபால எம்பி ஆகணும், அங்க போயிட்டு மந்திரி ஆகணும். இதெல்லாம் வந்து ஒரு இயல்பான ஒரு முன்னேற்றம் தான், யாருக்குமே இருக்கிறது தான். பாஜக வந்து எந்த டேலண்ட்டையுமே வேஸ்ட் பண்ணாது. எங்க வந்து ஒரு சின்ன கான்ட்ரவர் கான்ட்ரவர்சி வருதோ அங்க கூட அவங்களுக்கு மல்டிபிள் சான்சஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா அவரை வந்து அப்புறமா திருந்தலாம்னு சொன்னா விலக்கி விட்டுருவாங்க. சி ஃபார் எக்ஸாம்பிள் சுப்பிரமணியம் சுவாமி இருந்தாரு, யஷ்வந்த் சிங்கா இருந்தாரு, அவங்கெல்லாம் வந்து highly controversial people. But there are some other leaders, அவங்க வந்து ஏன் இப்படி காணாம போயிட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு இன்னும் புலப்படலை. நான் நடுநிலையா பேசுறேன், ஏன்னா அந்த சின்ன சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. நான் அந்த பெயர் சொல்ல விரும்பல. எந்தெந்த தலைவர்கள் முதல்ல முன்னணியில இருந்தாங்க அவங்கெல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டதற்கு காரணம் ஏதாவது அவங்களுக்கு தலைமை கூட ஏதாவது ஒரு முட்டு மோதல் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அவங்க எதிர்பார்த்த ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தர்மேந்திர பிரதான் இருக்காரு, யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் விஷயத்துல அந்த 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 சமத்துவ குழு அமைக்கிற அந்த உயர் உயர்நிலை பல்கலைக்கழக கல்விச்சாலைகள்ல சமத்துவ குழு அமைக்கிற விஷயத்துல அவர் வந்து தப்பு பண்ணிட்டார் அப்படின்னாங்க. நான் ரொம்ப கிளியரா சொன்னேன், அது அவருடைய தப்பு கிடையாது, அது சுப்ரீம் கோர்ட்டு டைரக்ட் பண்ணி தான் அவர் அதை பண்ணியிருக்கிறாரு, அதனால சும்மா அதை பிளேம் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி இதுக்கு சொன்னார், நீட் நீட்டு தேர்வுத்தாள் கசிந்ததுக்கும் அவர் தான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. நீட் தேர்வுத்தாள் கசிந்ததுக்கெல்லாம் வந்து அமைச்சர் நீங்க காரணமாக்க முடியாது. என்டிஏ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சின்னு ஒண்ணு இருக்கு, அவங்க அது பை மிஸ்டேக் அது ஆயிருக்கு. அதுக்கப்புறமா இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்கு அப்புறமா என்டிஏனுடைய சேர்மனே வந்து ரிசைன் பண்ண வேண்டியதா போச்சுங்கிறதே நான் சொல்லிருக்கேன். அந்த மாதிரி சில பேர் தப்பு பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இது இண்டிகோல வந்து ராம்மோகன் ராவ் சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர், அவர் தான் தப்பு பண்ணாரு, அவர் தான் தப்பு பண்ணாரு. ஓகே, அவர் வந்து ஒன் ஆர் டூ பிளேசஸ்ல ஒரு சின்ன லேப்ஸ் இருந்திருக்கலாம். ஆனா இந்த இண்டிகோ ப்ராப்ளம் வந்து ரொம்ப வருஷம் நாளாவே, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமாவே எங்கிற மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மூணு வருஷம் முன்னால ஐநூறு ஏர்கிராப்டை நாங்க வாங்க போறோம் அப்படின்னு அவங்க சொன்ன உடனேயே எனக்கு டவுட் வந்துச்சு, இது ஏதோ பிரச்சனை இருக்கு. ஏன்னா ஐநூறு ஏர்கிராப்ட் அட் அ டைம் நீங்க வந்து வெட்லீசிங் பர்ச்சேஸ் பண்றீங்க, அவுட்ரைட் பர்ச்சேஸ் பண்றீங்கன்னு சொன்னா அந்த அளவுக்கு சிவில் ஏவியேஷன் மார்க்கெட் நம்ம இந்தியால கிடையாது. ரெண்டாவது, அந்த அளவுக்கு லீவரேஜ் உள்ள ஒரு பெரிய கம்பெனி நீங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி என்னுடைய அபிப்பிராயம் இருந்தது. இதெல்லாம் நம்ம வந்து வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனாலும் கூட இன்னைக்கு பாருங்க, ராம்மோகன் ராவ் கண்டினியூ பண்றாரு, தர்மேந்திர பிரதானும் கண்டினியூ பண்றாரு, இன்னும் பல இன்னும் ஒரு சில அமைச்சர்கள் தப்பு பண்ணினாலும் கண்டினியூ பண்ணிட்டு இருப்பாங்க. கிரண் ரிஜிஜுக்கும் கிரண் ரிஜிஜுக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் பிரச்சனை ஆகி போச்சு. உச்ச நீதிமன்றம் தலையிடக்கூடாதுங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டாரு, ஏதோ ஒரு விஷயத்துல மறந்து போயிடுது. அதுக்கப்புறமா அவரை வந்து வேற சட்ட அமைச்சர்ல இருந்து அந்த துறையில இருந்து வேற துறைக்கு போட்டுட்டு அர்ஜுன் சிங் மேக்வாலை கொண்டு வந்தாங்க அவங்க. இது மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. யா அதாவது உங்களுக்கு டேலண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியினுடைய நிர்வாகத்துல ஒரு பங்கு இருக்கும். annamalai மாதிரி ஆளுகள்லாம் இன்னைக்கு என்ன அழகா பேசுறாரு பாருங்க சார். annamalai எந்த ஒரு மேட்டரை நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னாலும் எம்எஸ்எம்இ பத்தி அவர் பேசுறாரு. எம்எஸ்எம்இக்கு வந்து ஒண்ணுமே கொடுக்கல அப்படின்னாங்க. அப்போ எம்எஸ்எம்இக்கு நீங்க என்ன கொடுத்தீங்கன்னு அவனை ஒரு எவ்வளவு காம்படிட்டிவா அவர் கேட்கிறா பாருங்க. எம்எஸ்எம்இ அது மட்டும் இல்ல, அந்த இதுக்கு டேட்டா சென்டர் நீங்க போடுங்க, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு வந்து டாக்ஸ் ஹாலிடே அப்படிங்கிறாரு. இப்போ நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு சின்ன விஷயத்துல கூட புரிதல் இருக்கு அப்படின்னு சொன்னா அவர் எப்பேற்பட்ட நிர்வாகியாக இருக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க பாருங்க. பாரதிய ஜனதா கட்சி இந்த மாதிரி ஆளுகளை தான் மேல கூட்டிட்டு போவாங்க. அதனால annamalaiக்கு ஒரு மிகப்பெரிய இது இருக்கு. ஆனா என்ன, இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகுதான் அதெல்லாம் நம்ம பார்க்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார்.